Thank you.
For the next day, enjoy your You too.
Thank you.
<laughs> I see you one day. Bring your girlfriend.
Yeah, yeah, sure. அடுத்தது வந்து பயங்கர அட்வென்ச்சராக இருக்க போகுது. ஸோ இதில் காலமை சாப்பாடு தந்திருக்கணும். இப்போ வந்து இவ வந்துட்டு இன்றைக்கு இதில் இருந்துட்டு சபா டவுனுக்கு போயினேன். வந்து பார்த்தீங்கன்னா சீன எல்லையோடு இருக்குது இந்த பகுதிகள். பேன்கேக் மாதிரி சுட்டு தந்திருக்கணும். பழங்கள், இங்கால முட்டை பொரியல், வாழைப்பழம், தேன். மாமாசி, you said at what age you will get married? Sapa டவுனுக்கு போகிறதுக்கு முப்பது நிமிஷம் எடுக்கும் மோட்டார் சைக்கிளில். திருமணம் செய்கிற வயசை கேட்டிங்கன்னா அதிர்ச்சி ஆகிருவீங்க. காலை வணக்கம் மக்களே. நேரம் கிட்டத்தட்ட ஏழரை ஆகுது. இப்போ தான் நாங்கள் எழும்பினாங்க. நாங்கள் குறிப்பாக இப்போ வியட்நாமில் இருக்கிறோம். வியட்நாம்லேயும் சபாவில் ஒரு ஹோம் ஸ்டேயில் வந்து தங்கினாங்க நேற்று. இந்த மலையோட ஒட்டி கிட்டத்தட்ட அஞ்சு மணத்தியாலம் நடந்து ட்ரெக்கிங் பண்ணி இங்கே வந்து நாங்கள் நேற்று தங்கி நேற்று வந்து இரவு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு இங்கே வந்து ஹாப்பி வாட்டர்னு சொல்லி ஒரு ஒரு தண்ணி ஒன்று தருவினோம். அது குடித்தா ஒரு மாதிரி ஆகிரும். அதுவுமே குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு இப்போ தான் எழும்பி இருக்கிறேன். முகங்கழுவ வேணும். ஆனால் இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு சொல்லி. எனக்கு எப்போவுமே ஸ்லோவாக இந்த காலமை நாங்கள் செயற்பாடுகளை ஆரம்பிக்கிறது பிடிக்கும். ஸ்லோ மார்னிங்னு சொல்லிடணும். அந்த பக்கமெல்லாம் ஃபுல்லாக வயல்வெளி தான். முகத்தை கழுவிட்டு வருவோம். ஸோ நான் வந்துட்டு இன்னொரு முக்கியமான அட்வென்ச்சர் ட்ரிப்புக்கு நான் புக் பண்ணிட்டேன். ஸோ அப்படி புக் பண்ணாமல் இருந்திருந்தேன்னு சொன்னால் நான் வந்து இங்கேயே ஒரு ரெண்டு மூணு நாள் நின்றுட்டு போகலாம்னு தான் யோசிக்கிறேன். அவ்வளோ பிடிச்சிருக்கு இந்த இடம், பயங்கர அமைதியாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் போய் காட்டுறேன்னு பாருங்கள். சின்ன ஒரு நீரோட மாதிரி வருது. இதில் வாத்துக்கள் எல்லாம் வளர்க்கணும். வாத்து இருக்கா? ஏன் இங்கே இருக்குது பாருங்கள். அதுக்குள்ள சின்ன ஒரு வாளி வச்சிருக்கணும். மலையிலேருந்து வர தண்ணியை சின்ன குழாய்க்குள்ளால் கொண்டு வந்து ஒருத்தட்ட வீட்டிலையுமே வச்சிருக்கணும். அதிலேருந்து வளைஞ்சு இப்படி ஓடிக்கொண்டே இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷான தண்ணி. போயிட்டு முகத்தை கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவோம். ஹலோ, கடிச்சு கடிச்சு விட்றாதீங்கடா. இதில் ஒரு தண்ணி டேப் இருக்குது. அது எப்படி வேலை செய்யும்னு தெரிஞ்சால் ஆச்சரியப்படுவீங்க. தண்ணி வந்து கொண்டே இருக்கும். எப்படியும் இலங்கையிலையுமே இப்படி இருக்குது. தண்ணி பயங்கர குளிர்மை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எருமை மாடுகள் வளர்க்கணும். அதுகளுக்கு சாப்பாடு போடுறதுக்கு இந்த இப்படி ஒரு கட்டை வச்சிருக்கணும். இதில் வந்து எல்லாத்தையுமே வெட்டிட்டு சின்ன சின்னதாக வெட்டிவிடும், தூள் தூளாக வெட்டிட்டு கொண்டு போய் அங்கே போடுவினோம். இந்த இடம்தான் சூப்பராக இருக்குது. இன்டர்நெட்டுமே பக்கத்தில் உள்ள ஹோம் ஸ்டேயில் நாங்கள் எடுத்தனாங்க. தாராளமாக எல்லாருமே ஹெல்ப் பண்ணி நீங்கள் அங்கே தங்குறீங்க.
இல்லை, நான் ஃப்ரெண்ட் தான். பக்கத்தில் வேறு இடத்த தங்குறீங்க, உங்களுக்கு தரமாட்டமெண்டெல்லாம் சொல்லல. எல்லாருக்கும் ஆளுக்கு ஆள் வந்து உதவியாக தான் இருக்கணும். சரி, இந்த பக்கத்தால் போகணும்னு சொன்னால் மலையடி வாரத்தால் போய்க்கொள்ளலாம். இங்கே உள்ள மக்கள் வந்து இந்த பாதையை தான் பாவிக்கணும் வெளியில் போகிறதுக்கு. ஸோ மோட்டார் பைக் எல்லோரும் ஒன்று இல்லை ரெண்டாவது வச்சிருக்கணும். பயங்கர இயற்கையாக இருக்குது. இலங்கையிலேயும் இந்தியாவிலேயும் இப்படியான இடங்கள் இருக்குது. ஆனால் வெளிநாட்டில் வந்துட்டு இப்படி நாங்கள் தங்குறது வித்தியாசமாக இருக்கும். உணவு வித்தியாசம், மக்கள் வித்தியாசம், இங்கே உள்ள உயிரினங்கள் தாவரங்கள் எல்லாமே வித்தியாசம். ஸோ அது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இதில் முகத்தை கழுவிட்டு வந்துடுவோம். எப்பயுமே இதில் தண்ணி வந்து கொண்டே இருக்கும். சில வேளை ஒரு தடி வச்சுட்டு இதால் அடைப்பிடும். தண்ணி மலையில் இல்லாட்டிக்கு அதில் சின்ன ஒரு தொட்டி இருக்குது, அதில் தண்ணி வந்து தேங்கி நிற்கும். பிறகு தேவைப்படுற நேரம் யூஸ் பண்ணிக்கொள்வினோம். இதுதான் அந்த இலை. மூங்கில் தான் இந்த இடங்கள்ல அதிக அளவாக பாவிக்கிறோம் விறகு எரிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும். ஹலோ, மூன்று பேர் ஜோடியாக இருக்கணும். சரி, இப்போ இன்றைக்கு இதில் இருந்து நாங்கள் அடுத்த இடத்துக்குமே போக போகிறோம். அடுத்தது வந்து பயங்கர அட்வென்ச்சராக இருக்க போது. நாங்கள் மோட்டார் பைக் எடுத்துகிட்டு முக்கியமான வியட்நாமில் வந்தால் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு நாங்கள் அங்கே மோட்டார் பைக்கில் நாலு நாள் ஒவ்வொரு ஒரு கிராமங்களாக சுற்ற போகிறோம். கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்த வந்து ஹாகியாங் லூப்புன்னு சொல்லினோம். ஸோ அந்த லூப்புக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். அதிகளவாக வெளிநாட்டவர்கள் வந்து செய்வினோம். தமிழில் இது வரைக்கும் யாருமே அந்த இடத்த பெருசாக காட்டல. அதால் நான் அங்கே போயிட்டு செய்யணும். ஸோ இன்றைக்கு நாங்கள் இங்கேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி போல் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணித்தியாலும் திருப்ப பயணம் செய்து பஸ் ஸ்டாண்டுக்கு போக வேணும். ஸோ அதை திருப்ப காட்டி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பலை, இப்போயே சொல்லிட்டேன். இப்போ போயிட்டு விடிய கிளம்ப டீ தருவினம் குடிப்போம். இங்கே விடிய சாப்பாடு ரெடியாகுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதான் நான் தங்கியிருக்கிற ஹோம் ஸ்டே. கீழே சும்மா இதில் போயிட்டு வருவோம். ஆனால் பயங்கர சேராக இருக்குது. இந்த பக்கம் முழுவதும் வயல்வெளி.
தங்களுக்கு தேவையான பயிர்களை தாங்களே பயிரிடினம். பூசணிக்காய், மிளகாய் எல்லாமே இருக்குது. ஸோ இன்னொரு விஷயம் நான் இந்த வியட்நாமை பொறுத்த வரைக்கும் கவனித்தேன் நான், நார்த் வியட்நாமிலேருந்து சவுத் வியட்நாமுக்கு நாங்கள் போக போக அவர்கள் பாவிக்கிற சாப்பாடில் காரத்தன்மை கூட வரும். ஸ்பைசஸ் இருக்குது தானே, அது கூட. ஸோ ஹொச்சிமீனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பயங்கரமாக காரமாக சாப்பிடுவினம். அப்படியே மேலே வந்து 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 வடக்கு பக்கம் நார்த் பக்கம் வேறு வேறு வந்து பார்த்திங்கன்னா சீன எல்லையோடு இருக்குது இந்த பகுதிகள். இந்த பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அதிகளவாக காரம் எடுத்துக்கொள்ள மாட்டினோம். ஸோ அதுவுமே பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இதுக்குள்ளே பன்றி எல்லாமே வளர்க்கணும். ஏகப்பட்ட பன்றிகள் இதுக்கு வளர்க்கணும். பன்றி வந்து இவர்கள் வந்து விரும்பி சாப்பிடணும். எனக்கு தெரிஞ்சு நேற்று இரவு கூட பன்றி வந்து சுட்டு தந்தவ ஒரு கொஞ்சம், ஆனால் அது பயங்கர டேஸ்ட்டாக இருந்தது.
Okay, go.
இதில் பேன் கேக் செய்யணும். You know how to cook?
Love it.
But lit.
He wanna learn to cook.
எனக்கு நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்க அம்மாவுக்கு பக்கத்தில் அம்மா வந்து சமைக்க நாங்கள் நின்று பக்கத்தில் பார்ப்போமே, அது மாதிரி அந்த சின்ன படியும் பார்த்துட்ருக்கேன். அந்த ஞாபகங்கள்லாம் வருது. ஸோ இதில் காலமை சாப்பாடு தந்திருக்கணும். என்னென்னு பார்ப்போமா? இதில் வந்து பேன் கேக் மாதிரி சுட்டு தந்திருக்கணும். கிட்டத்தட்ட தோசை மாதிரி இருக்குது. முட்டையெல்லாம் போட்டு செஞ்சவ. இஞ்சால பழங்கள், இங்கால முட்டை பொரியல், வாழைப்பழம், தேன். இங்கால நான் டீ எடுத்தேன்னா காஃபி எடுத்த வேவை. Coffee was good right?
Super good.
Super good, actually.
Like very tasty. Yeah.
ம் இங்கே வியட்நாமில் வந்து காஃபி பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. நான் அதால் தொடர்ந்து காஃபி குடிக்காமல் இன்றைக்கி டீ எடுத்தேன். சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சிட்டா எல்லாருக்குமே வயிறு ஃபுல்லாக, சாப்பிட்டே முடிக்க முடியலை. சாப்பாடு நல்லா இருக்குது. நேற்றையிலேருந்து நேற்று இரவுக்கு இன்றைக்கு விடிய காலமை சாப்பாடு இனியிலேன்னு நல்லாயிருக்கு. இந்த தேனும் நல்லா இருந்தது. இவைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெயினில் வந்துட்டு இந்த ஒம்லெட் இல்லாட்டிக்கு இந்த ஒரு ஒண்டு அதோட ஒரு கொஃபி இல்லை ஏதாவது எடுக்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாலு இல்லை அஞ்சு யூரோஸ் வருமா, பயங்கரமாக. அதால் இங்கே வந்து அவங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க.
சரி, எனக்கு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் இதில் இருந்துட்டு அடுத்த இடத்துக்கு வெளிக்கிடுவோம்.
From indigo blue, I showed you yesterday.
Ah the
Ah, really?
Yeah. And you take you take for whole this plant.
colouring plant.
Um, then you put to the water for two or three days. All the leaves were broken, and then you take all the plant going out, and then you we put like a uh, basalt stone to the inside, and then you uh, have like a bigger part, and then you make the water going out, going down for uh, fifteen
Mm-hmm.
Oh
It becomes blue?
minutes or twenty minutes. Yeah, and then get the color.
Oh.
You can get the colors. <laughs> After you get the color, and then you have we have no fire, and we have the ash from the fire, and then you could put the ash from the water together, and then you after you don't need the ash, you need the water, and then you put the indigo there, and then you get the blue. If you put slowly, they're getting blue. But if you put long time, no blue, black.
hot black. ம்
Yeah.
Ah, great. Woo, super cool.
So இப்போ வந்து இவ வந்துட்டு இன்றைக்கு இதில் இருந்துட்டு சபா டவுனுக்கு போயினேன். அதான் வழி அனுப்ப அப்படியே போய்க்கொண்டிருக்கேன். இந்த இடம் பாருங்கள், நல்லா இருக்கு. பயங்கரமாக பிடிச்சிட்டு இவையுமே போக மனம் இல்லாமல் தான் போய்க்கொண்டிருக்கணும். அவங்களுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு நாங்கள் இப்போ திருப்ப போய் கொண்டிருக்கிறோம். நானுமே இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வலிக்கிட்டுருவேன். இந்த இடத்த விட்டு அவங்களுக்குமே போக விருப்பமே இல்லை. பயங்கரமாக ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ அதான் இங்கே வரைக்கும் வழி அனுப்பிட்டு இப்போ திருப்ப போய் கொண்டிருக்கேன். சரி, இப்போ இதில் இருந்துட்டு நான் கீழே போக போகிறேன். அதாவது சப்பா டவுனுக்கு போக போகிறேன். ஸோ இதையே வந்து கொண்டு வந்து விடுவினுமென்னு சொன்னவா. ஸோ அவ மார்க்கெட்டுக்கு போகணுமா, மோட்டார் பைக்கில் போக போகிறோம். இந்த இடத்த கட்டாயமாக நான் மிஸ் பண்ணுவேன்.
Say hi, I get this one for you for present for souvenir.
ah
This one handmade, I do by myself, so I get you keeper.
ah thank you.
Yeah.
இது வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கிறா. தானே வந்து கையில் பின்னி செஞ்சுருக்கிறா. Thank you so much.
Welcome.
இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முதல் வீடியோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு புல்லில் செய்கிறது. அந்த புல் வந்து நான் பேர் சொல்ல முடியாது. அந்த புல்லில் இருந்து வர்ற நூலை இப்படி பின்னி அதுக்கு பிறகு துணி தச்சு அந்த துணிக்கு வந்து சாயம் போடுவினம். சாயம் வந்து அந்த இடத்துல இருக்குது, காட்டுறேன். ஸோ இதுக்கே வந்து கிட்டத்தட்ட மூன்று தொடக்கம் நாலு மாதம் ஆயிரும் மொத்தமாக. பயங்கர குவாலிட்டியானது. கையால் பின்னி தந்திருக்கிறா ஞாபகார்த்தமாக சோனியரா. இதுதான் அந்த சாயம். ஸோ இதெல்லாம் முதல் காணொலிகளில் நாங்கள் பார்த்துருப்போம். பார்த்தீங்கன்னா அதான் காணொலியை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா தான் தொடர்ச்சியாக இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு இனக்குழுக்கள் மாதிரி வாழினம். ஒவ்வொரு இனக்குழுக்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி திருமணம் செஞ்சு கொள்ளலாம். ஆனால் இவ திருமணம் செய்கிற வயசை கேட்டிங்கன்னா அதிர்ச்சி ஆகிடுவீங்க. பதிமூன்று பதினாலு பதினஞ்சு அந்த வயசுலேயே திருமணம் செஞ்சிருவினம்.
Mamasi, you said at what age you will get married? Common here?
seventeen.
seventeen?
Yeah.
Hmm.
I moved to my husband like ten year or eleven year before.
eleven year before.
Yeah.
But some people they get uh, early wedding also, right?
Uh, I think around ten years school before that is earlier, but right now they changed that is like too late. It's twenty or twenty-five.
Oh. Okay.
Yeah.
கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வயசில் திருமணம் செய்கிறதெல்லாம் அவைக்கு சொல்லப்போனால் எப்படின்னு சொன்னால் நல்லா லேட்டுன்னு நம்பினோம். ஸோ இவ வந்து எப்படி வெட்டிங் பண்ணுவான்னு சொன்னால், இவளோட ஹஸ்பண்டை இவவும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டு பேருமே ஒன்றா தான் சுற்றி திரிஞ்சு விளையாடுவினோமாம். அதுக்கு பிறகு அவள் ரெண்டு பேருமே வெட்டிங் பண்ணிட்டோம். ஸோ இன்னொரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அந்த நீர்வீழ்ச்சி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வேறு இனக்குழு இருக்கணும். ஸோ அவையோடையுமே இவ விரும்பினுச்சுன்னு சொன்னால் திருமணம் செஞ்சு கொள்ளலாம். ஸோ அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இவை வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஹெம்மோன்னு சொல்கிறது, ஹெச்எம்ஓஎன்ஜின்னு சொல்லுவேன். இந்த இடத்த விட்டுட்டு போக பயங்கர கவலையாக இருக்குது. முக்கியமாக இவ என் குடும்பத்தை, தங்கமான மக்கள், எப்படி சொல்கிறது, எல்லாமே பார்த்து பார்த்து செய்யணும். இப்போ டூரிசத்துக்காக இருந்தாலுமே எல்லாரும் அப்படி செய்ய மாட்டேனும். ஓகே, மோட்டார் பைக்கில் தான் போக போகிறோம். சரி பார்ப்போம், ரெண்டு பேரும் வச்சு இழுக்குதான்னு சொல்லி. ஓகே, செங்குத்தாக இருந்தது பாதை, நான் நினச்சேன் இழுக்காதுன்னு சொல்லி. பரவாயில்ல, கியர் மோட்டார் பைக் தான். கிட்டத்தட்ட இந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் சப்பா டவுனுக்கு போகிறதுக்கு முப்பது நிமிஷம் எடுத்து மோட்டார் சைக்கிளில். அப்போ ஜோதிச்சு பாருங்க, நடந்து போனால் எப்படி இருக்கும்னு சொல்லி. நேற்று நாங்கள் இந்த கிராமத்தில் வந்து தங்குறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மணத்தியாலம் ஆனது நேற்று வந்து இங்கே தங்குறதுக்கு. ஸோ அதால் போய்க்க மோட்டார் பைக்லேயே போகலாம்னு சொல்லி முடிவெடுத்தாச்சு. இந்த சப்பாவில் வந்துட்டு நீங்கள் யாராவது கொஞ்சம் ஃபேமிலியாக வாரீங்க அப்படி இப்படின்னு சொன்னால், நீங்கள் வேறு இடங்களில் தங்கணும்னு சொன்னால் இப்படியான இடங்களில் தங்கி கொள்ளலாம். ஸோ சில பேருக்கு வந்துட்டு மலை உச்சிக்கு போய் இப்படி லோக்கல் மக்களோட தங்குறது பிடிக்காமல் இருக்கலாம். அப்படி பிடிக்காத ஆட்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே சின்ன சின்ன ஹாஸ்டல் மாதிரி இருக்குது, ஹோட்டல் மாதிரி இருக்குது, இங்கேயுமே நீங்கள் தங்கி கொள்ளலாம்.
பயங்கர குளிர்மையாக இருக்கு இந்த இடம்.
You go enjoy for Ha Giang Loop.
Okay, thank you.
If you finish there, if you want to come back, you can.
Yeah, sure. I will text you.
Yeah, yeah.
Okay, thank you.
For the next day, enjoy your art.
Thank you.
You too. <laughs> I see you one day. Bring your girlfriend.
Yeah yeah sure.
<laughs>
இப்போ நாங்கள் ஹாஸ்டலில் இருந்துட்டு பேக் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதிலேருந்து தான் நாங்கள் ஹாகியாங் லூப்புக்கு போக போகிறோம். See you. இப்போ இங்கே வெயிட் பண்ணுவோம், பஸ் வந்த உடனே வலிக்கிட்டு போவோம். ஹாஸ்டலுக்கு போயிட்டு பேக் எடுத்துகிட்டு தான் வந்தேன் நான். இப்போ பஸ் வர்றதுக்கு என்ன ஒரு மணத்தியாலம் இருக்குது. உள்ளுக்கே வந்துட்டு பன்மி மாதிரி ஒன்று இருக்குது, அது வாங்கிட்டேன். முப்பதாயிரம் தான் வந்தது, அதில் விலை போட்டிருக்கு. இப்போ இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். இவரெல்லாம் என்னோட வந்து காய்ச்சவர். Say hi.
Okay, thank you.
அடுத்தது ஒரு காஃபி எடுத்தேன். ஸோ சாப்பிட்டுட்டு இன்னொரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணின உடனே பஸ் வந்துடும். பஸ் வந்த உடனே நாங்கள் இங்கே இருந்துட்டு கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் பயணம் செய்து ஹாகியாங் லூப்புக்கு போக வேணும். அங்கே போன அப்புறம் தான் அட்வென்ச்சரே ஸ்டார்ட் ஆக போகுது. எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அங்கே போயிட்டு. நேரம் இப்போ சரியா பத்து மணி, ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது. பஸ் வந்து நல்லாவே இருந்தது. இந்த சீட்லான் இருந்த நான் ஒவ்வொருத்தராக வந்து ஹாஸ்டலில் கொண்டே விடினோம். ஸோ சீட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற சீட்டான் இருந்தது, சாயக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ இப்போ கடைசியாக என்னத்தான் ஹாஸ்டலில் கொண்டே விட போயினோம். Thank you. Okay, bus கொண்டு வந்து விட்டுட்டுது. இப்படியே நான் நேராக போனேன்டா சரி. ஹாஸ்டலில் போயிட்டு நான் உங்களோட வந்து கதைக்கிறேன். நாளைக்கு உண்மையிலேயே பெரிய ஒரு அட்வென்ச்சரான ஒரு ட்ரிப் ஒன்று இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் எடுக்கும். எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். சரியாக வந்து உங்களுக்கு ஆறு மணித்தியாலத்தில் கொண்டு வந்து விட்டுறீங்க. இங்கே நாங்கள் அங்கேருந்து நாலு மணிக்கு பஸ் ஏறினாங்க. சரியாக பத்து மணிக்கு நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். ஆறு மணித்தியாலம் எடுக்குது. என்னடா பட்ஜெட் பேக் பேக்கிங்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டு பெரிய ஹோட்டலுக்கு போகிறான்னு தான் நான் யோசிக்கிறீங்க. நாளைக்கு வந்து நான் உங்களோட காட்சி கொள்கிறேன். என்ன விஷயம், எப்படி நான் இதை எடுத்தேன். நான் உண்மையை சொல்லப்போனால் இந்த நாலு நாள் ட்ரிப் வந்து எனக்கு ஃபுல்லாக free. Dome C number two C.
ஓகே ஓகே இப்போ தான் ஒரு வீடியோ எடிட் பண்ணிட்டு வந்தேன். ஹார்ட் டிஸ்கை ஃபோனோட கனெக்ட் பண்ணி எடிட் பண்ணி முடிஞ்சுது. என்ன நாலு நாளைக்கு நாங்கள் மோட்டார் பைக்கில் இந்த ஹாயாங் லூப்பை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். எல்லோரும் படுத்து நிற்கிறேன், நாளைக்கு கதைக்கிறேன்.